மேல் சோதனை போதுமடா சாமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
என்ன பேராண்டி அழுதுகிட்டே வர? என்ன சோதனை உனக்கு?
ஆ பேய் பேய் பேய்.
பேராண்டி நான் தான் உன் பாட்டி, உனக்கு அடையாளம் தெரியலையா?
ஆமாம் பாட்டி தான். ஆனால் பாட்டி நீங்கள் என்ன வெள்ளை ட்ரெஸ் கொடுத்துருக்கீங்க?
கம்மா நாங்கெல்லாம் வெள்ளை ட்ரெஸ்ஸில் தான் வருவோம் பார்த்துக்கோ. உனக்காக வேணா காஸ்டியூமை சேஞ்ச் பண்ணுறேன். பேராண்டி இப்போ நல்லா இருக்கா?
இதை பார்த்தா எங்கள் பாட்டி மாதிரியே இல்லையே.
சாரி பேராண்டி, நான் கல்யாண கெட்டப்பில் வந்துட்டேன் பார்த்துக்கோ. உங்கள் தாத்தனை கல்யாணம் பண்ணையிலே நான் இப்படி தான் இவ்வளோ அழகாக இருந்தேன்.
ஆனால் எனக்கு பாட்டி மாதிரியே இல்லையே இது.
மூதேவி, உனக்கு பாட்டி ஆகும்னு நான் பியூட்டியாக தான் இருந்தேன் சரியா?
பாட்டி ஏன் என்ன திட்டுறீங்க?
திட்டாமல் உங்களுக்கு பாட்டி ஆனதுனால தான் நான் இப்படி இருக்கேன்.
சரி பாட்டி, நீங்கள் எப்பவும் இருப்பீங்களா அதே மாதிரி வாங்க. பாட்டி இது என்ன நைட்டியில் வந்திருக்கீங்க?
நீ தானடா கேட்ட எப்போ இருக்க கெட்டப்பில் வாங்கன்னு.
அதுக்கு ஏன் பாட்டி நைட்டியில் வந்தீங்க?
ஆமாம், நான் லாஸ்ட் அஞ்சு வருஷம் நைட்டில் தானடா கிடந்தேன்.
இல்லை பாட்டி, நீங்கள் பழைய மாதிரியே வந்துருங்க, பிரச்சனை இல்லை.
என்ன அலம்பல் பண்ணுற நீ? ஆமாம் பேராண்டி, சோதனை மேல் சோதனைன்னு பாட்டு படிச்சியோ, உனக்கு என்ன சோதனை?
எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது பாட்டி, அது இருக்கட்டும். நீங்கள் ஏன் இந்த நெல் வயலுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கீங்க?
இங்கே வந்து தான் உங்கள் தாத்தனை பாட்டு படித்து கூட்டிகிட்டு போனேன் பார்த்துக்கோ. அதனால தான் இங்கேயே சுற்றிட்டு இருக்கேன்.
இது நம்ம வயலா பாட்டி?
ஆமாம், நம்ம வயல் தான். நம்ம வயலாக இருந்துச்சு ஒரு காலத்தில். எல்லாத்தையும் உங்கள் தாத்தையும் விற்று தின்னுபிட்டான் பார்த்துக்கோ.
அப்படியா பாட்டி?
ஆமாம் ஆமாம், கிழட்டு பையன் எல்லாத்தையும் விற்றுட்டான் பார்த்துக்கோ.
என்ன பாட்டி இப்படி திட்டுறீங்க தாத்தாவை?
போதும் போதும், அந்த கிழட்டு பயலுக்கு இந்த மரியாதையே அதிகம். சரி பேராண்டி, அதை விட நீ என்ன சோதனை சோதனைன்னு புலம்பிட்டு இருந்த?
அதுவா பாட்டி, சொந்த வீடு இல்லை, கார் இல்லை, இதே மாதிரி தோட்டம் இல்லை, ஒன்றுமே இல்லை பாட்டி. நிம்மதியும் இல்லை, தூக்கமும் இல்லை. என்ன செய்ய பாட்டி, அதான் புலம்பிட்டே இருந்தேன்.
இவ்வளோ தானே பேராண்டி?
என்ன பாட்டி இப்படி கேட்டீங்க?
நீ கேளு, நான் உனக்கு என்ன வேணாலும் தரேன்.
அப்படியா பாட்டி, எனக்கு ஒரு வீடு வேணும் முதல்ல.
அவ்வளோதானே?
என்ன பாட்டி இவ்வளோ பெரிய வீடு எனக்கா?
ஆமாண்டா தங்கம், உனக்கு தான்.
இதுக்கு இஎம்ஐ எதுவும் கிடையாதே பாட்டி.
உன் புத்தி உன்னைய விட்டு போதா? இது உனக்கு தான், ஃப்ரீயாக வச்சுக்கோ. சரி இப்போ கண்ணை மூடு.
பாட்டி என்ன இப்போ இங்கேயே வந்துட்டோம்?
வேற உனக்கு என்ன வேணும்னு கேளு.
பாட்டி எனக்கு ஒரு கார் வேணும் பாட்டி.
இந்தா வச்சுக்கோ.
ஆ பாட்டி, புது காரு.
ஆமாம் பேராண்டி, உனக்கு தான்.
பாட்டி காரு நல்லா இருக்கு, ஆனால் என்ன கார் கலர் தான் எனக்கு பிடிக்கல.
இது கேட்கும்போது கார் கலரையும் சேர்த்து கேட்டிருக்கலாம்ல. காரையும் கொடுத்து அதை வீட்டு முன்னாடியும் கொடுத்துட்டேன் பாரு. சரி இப்போ கண்ணை மூடு பேராண்டி. வேற என்ன வேணும் பேராண்டி கேளு.
தங்கம் விற்க விலையில தங்கம் கேட்ட வேண்டியதுதான். தங்கமாக கேட்டால் பிரச்சனையாகுமே, எப்படி கேட்கலாம்? ஆ சரி இப்படி கேட்போம். என் வீட்டில் இருக்க பாத்திரம்லாம் தங்கமாகணும் பாட்டி.
அவ்வளோதானே? போதுமா பேராண்டி, எல்லா பாத்திரமும் தங்கமாயிட்டு. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் பேராண்டி, எதுக்காக உன் வீட்டில் பாத்திரம் எல்லாம் நெளிஞ்சு போய் இருக்கு?
அது வந்து பாட்டி, சண்டையில் பாத்திரத்தை தூக்கி என் பொண்டாட்டி என் மேலே எரிஞ்சு இப்படி ஆயிடுச்சு பாட்டி.
விளங்கிரும், எல்லாம் இப்படிதான் இருக்கும் போல. சரி கண்ணை மூடி தொலை. வேற என்ன வேணும் பேராண்டி கேளு.
நான் படுத்த உடனே நிம்மதியாக தூங்கணும் பாட்டி.
நல்ல மெத்த வேணும்னு கேட்க அப்படிதானே? இது போதுமா பேராண்டி?
பாட்டி நீங்கள் கிரேட் பாட்டி.
வேற என்ன வேணும் பேராண்டி கேளு.
எல்லாம் சரிதான் பாட்டி. ஆனால் என் பொண்டாட்டி எப்போ பார்த்தாலும் ஒரே அழுக்கு சுடிதாரே போட்டுட்டு இருக்கா. நல்லா அழகா மாறணும், அவ பணக்கார பொண்ணு மாதிரி மாறணும் பாட்டி.
இவ்வளோ தானே பேராண்டி, மாத்திடுவோம். இது எப்படி இருக்கு பேரப்பிள்ளை?
இது என்ன பாட்டி கொடுமையா இருக்கு? என் பொண்டாட்டியை மாடர்னா மாத்துங்கன்னா நீங்கள் பக்கத்து வீட்டு ஆண்டியை கொடுத்துருக்கீங்க.
அது எப்படிடா உங்களுக்கு பணமும் வேணும் பொண்டாட்டியும் அழகா இருக்குன்னா எப்படி? உன் பொண்டாட்டி பணக்காரி ஆனதுனால வேலையும் செய்யாமல் உருண்டு திரண்டுட்டா, அதனால உனக்கு கிடைச்சது இதுதான் பார்த்துக்கோ.
இல்லை இல்லை பாட்டி, என் பொண்டாட்டி பழைய மாதிரியே இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவளே போதும் பாட்டி.
ம் இப்போவா வழிக்கு.
ஆ சரி ஓகே பாட்டி.
வேற என்ன வேணும் பேராண்டி கேளு.
பாட்டி எனக்கு சொந்தமாக கிணறு வேணும்.
என்ன பண்ண போற? உங்கள் தாத்தனை மாதிரி விற்க போறியா?
ஐயோ இல்லை பாட்டி, நான் இயற்கை விவசாயம் பண்ண போகிறேன்.
ஆ கிளம்பிட்டீங்களா அந்த மாதிரி? சரி போனால் போகுது, ஒரு கிணறு வச்சுக்கோ.
ஐயோ பாட்டி பாட்டி, இது என்ன கிணத்துக்கிட்ட கொண்டு வந்து விட்டுட்டீங்க, எனக்கு பயமாக இருக்குது.
இதை பார்க்கே தெம்பில்லை, நீ அதெல்லாம் உள்ளே விழ மாட்ட. நீ கேட்ட கிணறு கிடச்சிருதா?
பாட்டி பாட்டி நான் கிணறுனா தோட்டம் கேட்டேன் பாட்டி, அதில் கிணறும் வேணாம், அதுக்காக கிணற மட்டும் கொடுக்காதீங்க பாட்டி.
சரி சரி தோட்டத்தை கொடுத்துறதேன் வச்சுக்கோ.
ஐயோ பாட்டி இதெல்லாம் எனக்கா?
அம்மா பேராண்டி எல்லாம் உனக்கு தான். எங்கள் கடைக்கு போய் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வாங்க, சட்னி அரைக்கணும். எங்கள் கடைக்கு போய் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வாங்க, சீக்கிரமாக போங்க.
என்னது தேங்காய் வாங்கிட்டு வரணுமா? நம்ம கிட்ட தான் ஒரு தென்னந்தோப்பே இருக்கேன்.
என்ன பைத்தியம் முத்தி போச்சா எப்படி? ஏ எங்கே நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க?
அது வந்து மதி காரு, தென்னந்தோப்பு, வீடு, தங்கம் எல்லாம் எங்க? நான் என்ன எங்க படுத்திருக்கேன்? ஆமா பாட்டி எங்க?
யாரு பாட்டி என்ன பேசிட்டு இருக்கீங்க? தங்கம் வீடு தோப்புன்னுக்கிட்டு ஒன்றும் கிடையாது நமக்கு. என்ன ஞாபகத்தில் இருக்கீங்க? போங்க, லேட் ஆகுது, சட்னி அரைக்க தேங்காய் வாங்கிட்டு வாங்க.
அது வந்து பாட்டி மதி,
என்ன பாட்டி? உங்கள் பாட்டியா எங்கள் பாட்டியா? ரெண்டு பாட்டியும் சேர்த்து பத்து வருஷம் ஆகுது சரியா? என்ன காலையிலே கனவு வந்தீங்களா? கண்டதை நினச்சிட்டு படுக்காதீங்கன்னா கேட்கீங்களா?
அது வந்து மதி, அப்ப நான் கண்டதெல்லாம் கனவா?
நீங்கள் என்னத்தை கண்டீங்களோ எனக்கு என்ன தெரியும். சரி லேட் ஆகுது, சீக்கிரம் போய் சட்னி அரைக்க தேங்காய் வாங்கிட்டு வாங்க. மறந்துடாதீங்க, இந்த மாதம் சீக்கிரமே வாடகை கொடுக்கணும். கரண்ட் பில் வேறு அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க.